Hi friends, Tamil பேசும் நல்ல உள்ளங்களுக்கும் AR fashion வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கம். நான் ரியாஸ் கான். நம்ம சேனலில் Surat saree collection பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வர வர பார்சல் பிரிச்சுட்டு அதோட டிசைனை நான் யூடியூப்பில் போடுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம 100 ரூபாய்க்கு லோ ரேட் சேரீ, பூனம் சேரீ போட்டிருந்தோம். இப்போ எல்லாம் சேல் ஆயிருச்சு. அந்த சேரீ 150 sarees இருந்துச்சு, எல்லாம் சேல் ஆயிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பார்சல் பிரிக்கிறோம். இந்த பார்சல் வந்து கொஞ்சம் வெட்டிங் கலெக்ஷன் மாதிரி, கொஞ்சம் ரேட்டு ப்ரைஸ் நல்ல ரேட்டு ப்ளஸ் ஒர்க்கு உள்ள சேரீ. இது வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க் உள்ள மிரர் ஒர்க் உள்ள சேரீ. ஃபுல்லாக சேரீ ஃபுல்லாக ஒர்க் இருக்கும், மிரர் ஒர்க் இருக்கும். பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த மாதிரி sarees வேணும்னா நமக்கு கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. நீங்கள் இந்த சேரீ வந்து ரீட்டெயிலில் வாங்கிக்கலாம், ஹோல்சேல்லையும் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலையும் வாங்கிக்கலாம். ஆனால் இது ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் இது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம்னால நாங்கள் இதை ரீட்டெயிலுக்காக வச்சுருக்கோம். இது வந்து சிங்கிள் சேரீ நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு சேரீ நாங்கள் உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். இதோட ப்ரைஸ் வந்து 599 ப்ளஸ் ஷிப்பிங் GST. இது எல்லாம் சேர்த்து நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோட 650 ரூபாய்க்கு ஒரு சேரீ கொடுக்குறோம். Shipping, GST plus saree price எல்லாம் சேர்த்து 650 ரூபா உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். ஒரு சேரீயும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இது ஹோல்சேலில் நீங்கள் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது ஒர்க்கு சேரீனால உங்களுக்கு சேல் ஆகுமான்னு தெரியாது. அதனால் நாங்கள் ரீட்டெயிலில் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க சிங்கிள் சிங்கிள் பீஸாக நீங்கள் செலக்ட் பண்ணி எங்கிட்ட வாங்கிக்கிறங்க. அப்புறம் வேறு வேறு கலெக்ஷன் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. அது நிறைய கலெக்ஷன்னால் ஒன் பை ஒன்னாக எங்கள் பார்சல் கைக்கு வரவும் நாங்கள் ஒன் பை ஒன்னாக நாங்கள் வீடியோ பண்ணுறோம். நாங்கள் குரூப்லேயும் நான் போஸ்ட் பண்ணுறோம். இதில் காட்டுறது கொஞ்சம் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய நாங்கள் டெய்லி கலெக்ஷன் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம குரூப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் செய்து நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறோங்க. அது நிறைய நான் மென்ஷன் பண்ணிடுவேன் அவுட் ஆஃப் ஸ்டாக் அப்படின்னு. விருப்பம் உள்ளவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி வேணும்னா எங்களை நீங்கள் தெரிவித்தா நாங்கள் மறுபடியும் ஆர்டர் செய்து அந்த அதே மாதிரி சேரீ வந்து நாங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் செய்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது, அதுக்கும் கால் செய்து நமக்கு டிஸ்கஷன் பண்ணிக்கலாம்.